ராசா, உன்னுடைய முறுக்கு மீசையும் அள்ளி முடிஞ்ச கொண்டையும் என்னால மறக்கவே
மின்னும் காதலே வந்துமா சந்தேகம் எந்த மீதிலே.
பாட்டி என்ன தாத்தா போட்டோவை பார்த்த உடனே வழக்கம் போல கனவு பாட்டுக்குள்ள போயிட்டியாக்கும். உயிரோட இருக்கும்போது உன்னை உலக்கையால அடிக்க வந்தவன் தானே இந்த கிழவே.
அடிச்சாலும் உதைச்சாலும் செங்கோட சிங்கம்டா என் புருஷன்.
நீ தான் சொல்லிக்கிட்டு திரியிற. ஊருக்குள்ள நீ தாத்தாவுக்கு வப்பாட்டின்லாம் சொல்லிக்கிருக்க. இங்கே
ஊர்க்காரன் கிடைக்கிறான்டா. உங்க தாத்தாவை பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதான் ஊருக்கே தெரியுமே. ஜமீன்ல 10 பாத்திரத்தை கழுவி கவுத்தி வைக்க வந்தவதானே நீ. கடைசியில தாத்தாவே கவுத்தி விட்டு இல்ல.
போல எனக்கு வெக்கமா இருக்கு.
அடே அப்பா, பழைய பீஸா இருக்கும்போதே இந்த வெட்டு வெட்டுதே, அப்ப புது பீஸா இருந்தா என்ன வெட்டு வெட்டி இருக்கும்?
ஆமா, நீ ஏன் கம்பு கைமா நிக்கிற?
அப்படி கேளு. பக்கத்து கிராமத்துல உரியடி திருவிழா, அதுல உன் பேரன் சிங்காரமும் கலந்துக்க போறேன். நான் ஜெயிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
உன்னை சாதா சிங்காரமா வளர்க்கலடா, சேலஞ்சு சிங்காரமா வளர்த்திருக்கேன்.
அப்படியா?
வெற்றியோட திரும்பி வா.
எட்டலங்கிறதுக்காக நெஞ்சில வைப்பியா? நெத்தியில வையி.
இந்தா.
அது
உரியடி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சிங்கம்பட்டி சிங்கம் வந்துருச்சுடா.
நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்குப்பா. நீ போ சிங்காரம், மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
உரி அடிக்கிறத பார்க்க சொன்னா உருப்படியா பாத்துக்கிருக்க. பிச்சிருவேன் பிச்சு.
இப்பொழுது சிங்காரம் அவர்கள் உரியடிக்க வருவார்கள்.
கொஞ்சம் லைட்டா ஓட்ட விட்டு கட்டுறியா? சாயந்தரம் ஒரு குவார்டர் வாங்கி தர்றேன்.
நாங்க ஏற்கனவே ஆப்பிள தான் இருக்கோம். நீ ஒழுங்கா போய் பானைய பார்த்தாடு போ.
என்ன உரிப்பானைய கூடாது இங்க கட்டி வச்சிருக்க? இங்க அங்கயா?
உரிப்பானை அங்கே கட்டி இருக்குடா. ஆமாடா.
ஏ மாறி மாடு வடக்கால மீது தெற்கால பத்துரா.
ஓ, நம்ம தப்பா வடக்கு பக்கம் போறோமோ, தெற்கால போகணுமோ?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
வண்டி போற ரூட்டு சரியான ரூட்டு. மங்கள ஊர் போய் சேர்ந்துருவா. அத பாரு காளிமுத்த கழுதுக்கு பின்னால் நிக்கிறான். ஏப்பா உதச்சிட போதே, அப்படியே ரிவர்ஸ்ல வந்துரு.
ரிவர்ஸா வர்றேன்டா.
பாத்தியாடா, ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்குறாங்கடா. இப்போ பாரு.
ஏய் கன்னியப்பா, இடது பக்கம் ஏழுமலை நிக்கிறான் பார், அவனை கூப்பிடு.
உரிப்பான இடது பக்கம் தொங்குதோ? இந்த வாட்டி பானையை பொளந்துட வேண்டியதான்.
ஓங்கி அப்படியே அவனே.
ரெண்டு பானையும் பொழந்துருச்சா?
சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான். சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான். சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான்.
அடங்கிட்டான்.
நீ ஏன் பேராண்டி அழுகிற? தொண்டையில முள்ளு குத்திக்கிச்சா?
இல்ல பாட்டி, நெஞ்சில குத்துது. நான் பால் குடிக்கிற வயசுலயே எங்க ஆத்தா செத்து போயிட்டா.
என்னப்பா
அதுக்கப்புறம் நீ தானே பாட்டி இந்த கல்லை ஊத்தி ஊத்தி இந்த சிங்காரத்தை இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்ட.
இங்க பாருப்பா, பழசெல்லாம் நினைக்காத. கல்லு புளிச்சிட போது சீக்கிரம் குடிச்சிரு.
சிங்காரம் எனக்கு
ஆட்டு பாட்டி, இது அடிக்கிறது இருக்கட்டும், உரியடியில எப்படி சேலஞ்ச் சிங்காரம் சொன்ன மாதிரி ஜெயிச்ச?
இந்த கிராம தலைவரை மண்டையை உடைச்சிட்டு இல்ல,
அந்த மாய்க்கா அங்க வந்து உட்கார்ந்தா நான் என்னத்த பண்ணேன்? அன்னைக்கு சேவை சண்டையில நம்ம சேவை தானே ஜெயிச்சுது.
நம்ம சேவல் காலில் கத்தியை கட்டியிருந்தில்ல,
போன வாரம் ஆட்டுக்கடா சண்டையில ஜெயிச்சது.
அதான் கொம்புல ஊமத்தங்காய் தடவிட்டேன்ல.
திருவிழால ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சுது.
டேய், மாட்டு வாயில சாராயத்தை ஊத்திட்டான்டா.
ஏய் கிழவி, என்ன நீயா ஊருக்குள்ள போட்டு கொடுப்ப போல இருக்குது, அப்படியே போட்டன்னா.
சின்ன சின்ன தில்லுமுல்லாம் பண்ணா பத்தாது, பெரிய தில்லுமுள்ளு பண்ணி இந்த ஜெம்னுக்குள்ள நுழைய வழியே பாடுறா.
ஏ ஜமீனுக்குள்ள நான் என்ன நுழைய மாட்டேன் நான் சொல்லுதேன். அதான் மெயின் கேட்டுக்கிட்டே வெக்காளி மாதிரி அத்தைக்காரி ஒருத்தி நிக்காளே, அவளை என்னத்த பண்ண?
உன் அத்தைய பத்தி நீ அப்ப கவலைப்படுற? அது கோயிலுக்கு போகும்போது கடத்தி அரை மணி நேரம் ஒளிச்சு வச்சிடறோம். நீ படாருன்னு பூத்துரு.
ஏய் படார்னு போடுறதுக்கு அதென்ன எலி பொந்தாடா, ஜமீன்ரா.
Super idea.
ஏன் உன் அத்தை மக பொன்னரிசி இருக்கல்ல?
பொன்னரிசி இல்லைன்னா வேற அரிசி இல்லையா?
இருக்குடா, புழுங்கரிசி இருக்கு, பச்சரிசி இருக்கு, சம்பா அரிசி இருக்கு, உனக்கு வாக்கரிசி இருக்கு, அத்தனை போட்டு அமுக்குடா.
டேய், பொன்னரிசி லேசா நினைக்காதீங்கடா. இவன் அத்தை மக, இந்த கிராமத்தை தேவதை, பெரிய சொத்துக்கு அதிபதி. அந்த சொத்தெல்லாம் கட்டி கேட்கணும்னா என் பேரை ஒருத்தனாலதான் முடியும்.
பாட்டி நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஏய் பொன்னரசி, ஓ மாமே வந்துக்கே இருக்கேண்டி.
டேய் இறக்குடா.
திக்கு
அட முடிச்சியா?
விடுவோமா?
ச்சே, ராணி மிஸ் ஆயிடுச்சே.
ராணி மிஸ் ஆயிருச்சா? நீ என்னைக்கு எந்த ராணியை மிஸ் பண்ணிருக்க? உன் பார்வையில பட்டா உடனே பட்டா போட்டுருவியே. உன்னோட லேட்டஸ்ட் ராணியோட ஃபுல் டீடைல்ஸோட நான் இப்ப வந்திருக்கேன்.
எப்படா?
அந்த பொண்ணு ஒரு கேஸ் ஏஜென்சில இருந்து வெளியே வந்தா உடனே நான் உள்ள போனேன். அந்த பொண்ணு பேர் என்னன்னு கேட்டேன். ஏஜென்சிக்காரன் சைலண்டா இருந்தான். டக்குன்னு ஒரு 100 ரூபாய் எடுத்து அடிச்சேன். என் சொந்த காசு அது அதே மாதிரி தான் இருந்துச்சு. Thank you. அந்த பொண்ணு பேரு ஹரிதா. அந்த வீட்டில் உள்ள ஆம்பளைங்களை பத்தி நமக்கு அக்கறையே இல்லை, பொம்பளைங்களை பத்தி மட்டும் சொல்றேன். மொத்தம் 3 பேர். நம்பர் 1 70 வயசுக்கு மேல ஒரு பாட்டி, அதை நீ பார்க்க கூட மாட்டேன். ரெண்டாவதா ஒரு அண்ணி, கையில 2 குழந்தையோட இருக்குது, அதை நீ கேட்க கூட மாட்டேன். மூணாவது தான் நம்ம ஹரிதா, அவளைத்தான் நீ
சொல்றா.
ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
ஃபோன் நம்பர்
அதுக்கு 500 ரூபா கொடுத்தாதான் சொல்லுவேன்றான். 2222224830127.
ட்ரை பண்ணு.
சரி, அது வாழ்றா.
அடச்சீ, ஃபோன் நம்பர் ட்ரை பண்றா.
ஓ, நான் தெளிவா சொல்லணும் தம்பி.
நம்பர் பிசின்னு ஒரு லேடி வாய்ஸ் வருது. வாய்ஸ் நல்லா இருக்குது, அதை வேணா ட்ரை பண்ணலாமா?
டேய், அது போன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்டா.
அதனால தான் விட்டு வச்சிருக்கியா?
டேய், நம்பரை திருப்பி ட்ரை பண்றா.
யா.
ஹலோ
ஹலோ, காமெடி டைம் அர்ச்சனாவா? என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
நானு
பட் என்ன இப்படி திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? It's alright, பரவாயில்ல. எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
Wrong number.
Hello,
என்ன அர்ச்சனா, உங்களுக்கு திடீர்னு வயசாயிடுச்சு?
ஏய், நீ யாருடா?
குடுங்க குடுங்க பாட்டி. ஹலோ, ராங் நம்பர்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா இதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க?
யாரு யார டார்ச்சர் பண்றா? நீங்க தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு போயிட்டீங்க. உங்களை பார்த்ததுல இருந்து என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், யார் நீ?
நான் யாருங்கிறது எனக்கே மறந்து போச்சு.
இடியட்.
யாருமா அது?
ஏதோ லூசு. ஹேய்,
ப்ளீஸ் கோவப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு அழகான உங்களை நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை பாராட்டலன்னா அப்புறம் அழகுன்ற வார்த்தைக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். அதனால நீங்க
மார்க்கெட்
நாளை காலையில உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மார்க்கெட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம அங்க மீட் பண்ணிடலாம். என்ன பயந்துட்டு நாளைக்கு வராம போயிடாதீங்க.
ஏய், நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? உனக்கு பயந்துக்கிட்டு நான் எதுக்கு வராம இருக்கணும்?
இந்த துணிச்சல் தாங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு. கேட்டுக்கோங்க. Yellow colour shirt, Black colour pant போட்டு உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். கண்டிப்பா வந்துருங்க. பாய்.
நேர்ல வரியா? உனக்கு இருக்குடா.
ஆமா, இந்த வாட்டி ஆபரேஷன் புதுசா இருக்குதே, நீ ஏன் நேரா போப் போறியா?
நாளைக்கு என்ன நடக்க போன்றத you wait and see.
Success.
டேய் கருப்பு,
ஒரு குவார்டருக்கு இது அதிகம்.
நம்பர் வாங்கினதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியா? உண்மையை சொல்லு, எவ்வளவு தந்த?
சொல்றேன், அதுக்கு ஒரு 200 ரூபாய் செலவாகுமே, பரவாயில்லையா?
போடாங்
போடா டே போடா.
டேய், இங்க பாருடா.
யார் அது? பாக்குறேன்.
டேய், குவார்டருக்கு ஆசைப்பட்டு குடிய கெடுக்கறியா? வேணாண்டா, தப்பு பண்ணாத. கலத் காம் மத் கர்.
யார் இவ? இவளை இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுல பார்த்ததே இல்லையே. தமிழ்லையும் ஹிந்திலையும் சேர்ந்து மிரட்டிட்டு போறா. கலத்கா மத்துக்கர் அப்படின்னா என்ன? நம்மள யாருக்காது.
இங்க பாரு, அடுத்த வாரம் நான் டூர் போறேன். நாளைக்கு வர மாட்டேன்னு ஏதாவது கதை சொன்னேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கு கண்டபடி கோவம் வரும்.
வரேங்கறல.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஒரு பீஸா வாங்கி தர முடியுமா?
ஏய், ஷட் அப்.
ஓ, உங்க செட்டப்பா? I didn't know. I don't want to disturb you. இப்படி சைடுல தொங்க விட்டா எடுக்கணும் போல இருக்கும். நீங்க மிஸ்டர் சத்யா தானே?
என் ஃப்ரெண்டுங்க மது.
ஹாய்.
இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா?
அந்த ஹாய் பேரு ஹரிதா.
எப்படியோங்க, இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு. ஆமாங்க, இது வரைக்கும் இவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட உட்கார்ந்து பேசுனதே இல்லைங்க. சும்மாரா.
ஆமாங்க, பொண்ணுங்க மேட்டர்ல இவனுக்கு ஆ ஆ தெரியாதுங்க. ஆனா இவனும் ஒரு பொண்ணுகிட்ட பேசினாங்க. என்ன உண்மையை சொல்ல விடுறான். நாம என்னங்க அப்படியே அங்க பழகிட்டு இருக்கிறோம், நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
ம்,
இவன் எதிர் வீட்டுல ஒரு ஃபிகர் வந்து தங்குச்சுங்க.
நீங்க சொல்லுங்க.
இவனை அட்ராக்ட் பண்றதுக்காகவே டைட்டா டி ஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டு வந்து இவனை லுக்கு விடுது. ஆனா இவன் கண்டுக்கவே மாட்டேன்ட்டான். அப்படியே அதை முக்கா பேண்டா கம்மி பண்ணுச்சு. அப்போ இவன் கண்டுக்கல. கடைசியில் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா? பாலு மகேந்திரா ஹீரோயின் மாதிரி ஒன்லி ஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு காலை காட்டிக்கிட்டு நின்னுச்சு. அப்பவும் இவன் கண்டுக்க மாட்டேன்ட்டான். ஏதேது இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா கடைசியில எஃப்டிவில வர்ற ஃபிகர் மாதிரி எந்திரிச்சு வந்துருமோன்னு பயந்து போய் இவங்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் அதுகிட்ட பேசுறாங்க. ஆனா என்ன பேசுறான் தெரியுமா? அதுகிட்ட போய், சிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு பாவாடை தாவணி தான் நல்லா இருக்கும், அதையே நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான். எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா பொறுத்துக்கும். போனது போட்டுங்க, எப்படியோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாவது இவனுக்கு நிலைக்கணும், அதான் நான் விரும்புறது. ஓகே ஓகே, சரி சரி, இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு கொடுத்துட்டேன்.
ஐயோ, நீங்க எதுக்கு தர்றீங்க?
பர்சே அவனோட தானே.
ஏய் வேணாண்டா, தப்பு பண்ணாத, வேணாம். கலத் காம் மத் கர்.
இந்த விடாது கருப்பு நம்மளை விடாது துரத்துது.
வந்துட்டா. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
மறந்துட்டா மறுபடியும் சொல்ல போறியா?
பாக்கெட்ல ஃபோன் இருக்கா?
இல்ல, ஷர்ட்ல பாக்கெட்டே இல்ல, பேண்ட்ல வச்சிருக்கேன்.
அவளுக்கு எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது.
நிச்சயமா வராது, வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ என்ன நம்பு. ஹாய் சத்யா வரல?
ம், இல்ல, முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும்னு சொன்னாரு, ஆனா இன்னும் வரல.
பாருங்களேன், முக்கியமான விஷயம் அவன் தான் சொல்லியிருக்கான். நீங்க வந்துட்டீங்க, அவன் இன்னும் வரல. வேஸ்ட்டுங்க இவன் இந்த மாதிரி தாங்க.
இத பாருங்க, நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. எங்களுக்குள்ள இருக்கிறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
<laughs> ஃப்ரெண்ட்ஷிப்பா? இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு ஆரம்பிச்சு கவுந்த ஷிப்பு ஏகப்பட்ட ஷிப்பு எனக்கு தெரியும். <laughs> ஃப்ரெண்ட்ஷிப்பா? அதுவும் இவ்வளவு அழகான பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்ப யாரோ கேட்டா சிரிக்க போறாங்க. மெசேஜுங்க.
ஆ,
ஒன்னும் இல்லைங்க, கவர்னரோட ஒரு மீட்டிங்கு, அதை கலெக்டர் ஞாபகப்படுத்துறாரு, அவ்வளவுதான். சரி நம்ம கதைக்கு வருவோம். உங்களை பார்த்ததுல இருந்தே அவன் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஷவர்ல குளிச்சுக்கிட்டு இருக்கிறான், அப்படியே வெளியே வந்துடுறாங்க. டேய் என்னடா ஆச்சுன்னு கேட்டாக்க ஃபேனை பார்த்து ஏ தாஜ்மஹால்னு கவிதை பாடுறான். 3 வாட்டி தலை சீவுறான், 6 வாட்டி ட்ரெஸ் மாத்துறாங்க. அவனை ஒரு வழி ஆகிட்டீங்க போங்க நீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
பரவாயில்ல, எனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணி வைங்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
தண்ணி போட்டா உடம்புக்கு கெடுதி, தண்ணி பட்டா செல்லுக்கு கெடுதி. இங்க வச்சுட்டு போறேன். I'll come in minute.
ம்.
யார் இது லெஃப்ட்ல ரொம்ப சுமாரா இருக்குது? இவனுக்கு ஒரு ஹரிதா கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு சொரிதா கிடைக்காமல போ.
ஏய் வேணாண்டா, தப்பு பண்ணாத, விட்டுட்டு ஓடிடு. கலத் காம் மத் கர்.
கலத் கா மத்கர் அப்படின்னா என்ன அர்த்தம்? குரோர்பதி நிகழ்ச்சியில் அமிதாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? இவன் யாரு, எங்க இருந்து வரான்னு தெரியல, கரெக்ட் டைமுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாளே.
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
பல மாதிரி காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரியா தான் அவன்.
எங்க கிளம்பிட்ட?
திரும்பி வரக்கூடாதுன்ட்டு என் மனசாட்சி கருவாச்சி உருவத்துல வந்து காவியம் படைச்சுக்கிட்டு இருக்கு.
ஏன்?
இனிமே நான் உன் கூட சேர மாட்டேன். உழைச்சு சம்பாதிக்க போறேன்.
உனக்கு என்ன தெரியும்?
பிச்சை எடுப்பேன்டா.
யார் பேர்ல ரூம் போடணும்?
அசோக் மேத்தாமா.
யார் அந்த அசோக் மேத்தா? ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா?
அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் லாயரு, டெல்லியில இருந்து வர்றாரு.
எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு?
இந்த காயத்ரி ரேப்பிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு.
ஓ, அந்த கேஸா? வரட்டும் வரட்டும். வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு, போகும்போது அமரர் ஊரில் தான் போக போறாரு.
ஏன்?
ஏன்னா அந்த கேஸ வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான். அப்படியே வந்தாலும் போகும்போது புணமாத்தான் போறான். இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க. அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான்?
டேய் சூச, வரட்டும்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும். இதே ஹோட்டலையே ஸ்டே பண்ணட்டும். ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல்ல தான்டா இருக்கான்.
யாரா அது?
நான் தான் சார் அது. சார், எனக்கும் அசோக் மேத்தாவை பிடிக்காது sir. I'm the assistant manager of the hotel. கோட்டை விடுங்க சார்.
மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குவியா?
பிடித்தம் போக 8,000 தான் சார் தரணுக்கு.
ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணி ரூம் போடுறேன்.
போடுங்க.
எங்கிட்ட இந்த வேலையில வச்சுக்காத.
அந்த வேலையில இங்க வச்சுக்காதீங்க. ரூம் தர முடியாதான் முடியாதான்.
ஏன் இல்ல ஏன் இல்லைங்கிற?
சார்? அசோக் மேத்தா ரூம் கிடையாது, போங்க சார், அவ்வளவுதான்.
ஏன்
என்ன, what is the problem here?
இல்ல சார், டெல்லியில இருந்து அசோக் மேத்தா வராரு, அவருக்கு இங்க ரூம் போடணுமா?
அசோக் மேத்தாவா?
ஆமா
சரி, இங்க எத்தனை ரூம் கேட்கறாங்களோ அத்தனை ரூம் கொடுத்துருங்க.
சார்.
Make it fast.
அந்த கக்கூஸ் லீக் ஆகிற ரூம் அவருக்கே போட்டுரு.
ஜென்டில்மேன்யா?
ஆமா, அவர் ஜென்டில்மேன் தான்.
இவ்ளோ கோவப்படுறீங்களே, நீங்க யாரு சார்?
நானா இந்த காயத்ரி ரேப் பண்ண கம்யூனிட்டி இருக்கானே முகில்ங்கிற பையன், அவனை பெத்த தகப்பனே நான் தான்.
இந்த பாருடா, நீ எதுக்கும் கவலைப்படாத. எங்க அண்ணன் நெப்போலியன் மேல சத்தியமா சொல்றேன், உன் பார்ட்டி உனக்கு மிஸ்ஸே ஆகாதுடா.
மச்சான், இவன் பேச்ச நம்பாத, போதை இருந்துச்சுன்னா பேச்ச மாத்திருவான்.
தோடா வந்துட்டாரு. டேய், உன்ன மாதிரி டூப்ளிகேட் சரக்கு அடிச்சுட்டு பிளாட்பாரத்துல வாந்தி எடுக்கிற பார்ட்டியாடா நானு. ஒரிஜினல் சாப்பிட்டு உற்சாகமா பேசுறவன்டா. ஏக்கா ஏங்கா ஏக்கா எங்கக்கா இருக்கிறீங்க நீங்க?
ஆமா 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 ஆமா.
ஏக்கா உங்களுக்கு என்ன பிஸ்ஸா பர்கர்னு எதையாவது சாப்பிட்டு சைடில் கரடி பொம்மையை வச்சு ஜாலியா தூங்கிக்கிட்டு இருப்பீங்க. இங்க ஒருத்தன் உங்களே நினைச்சு குரங்கு பொம்மை ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு? ராஜேஷ், நீ அதே நினைச்சு கவலைப்படாத. அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போற. எனக்குள்ள ஒரு பட்சி சொல்லுது.
டேய், இவன் சும்மாடா பட்சி சொல்றது வடை சொல்றது ஏமாத்தி குடிச்சுட்டு இருக்கான் பார்.
டேய், இவன் ஓவரா போறான்டா. இறங்கி வந்தா பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன் சொல்லுவேன் அவனுக்கு.
ஏய் பின்ன என்னடா, அந்த பொண்ணு பெங்களூர்னு தெரியும், இவ அவளை அங்கதான் பாத்திருக்கான்.
என்ன? ஆமா, அது
இன்னைக்கு ஃப்ளூக்ல மெட்ராஸ்ல பாத்திருக்கீங்க. இன்னைக்கு நைட்டே அது பஸ் பிடிச்சி பெங்களூர் போச்சுன்னா
அடிக்கும் உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க. ஏன்டா டேய், பாசிட்டிவா திங்க் பண்ணுங்களேன்டா. மச்சான், இவன் உன்னை கன்சல்ட் பண்ணாமலே கன்ஃபியூஸ் பண்றான், நம்பாத. 3 வாரத்துக்கு முன்னால ஒரு பொண்ணை பெங்களூர்ல நீ பார்த்த ஆச்சா?
ஆமா
கரெக்டு
அதே பொண்ணையே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான், உண்டா இல்லையா?
ஆமா.
ரைட்டு
மறுபடியும் அதே பொண்ணை மெட்ராஸ்ல எதுக்காக இவன் பார்க்கணும்? என்ன நடக்குது அவங்களுக்குள்ள? நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வேவ்ஸ் ஓடுது மச்சான், வேவ்ஸ். அந்த பொண்ணை நீ நேரா பார்த்து பேசினா தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சுக்க. இல்லாட்டி வேற எவனா பிக்கப்பட்டு போயிருவான். சாரிடா, உன்னை நான் ரொம்ப திட்டிட்டேன். எனக்கு ஒரு பெக் ஊத்துறியா?
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
Hello hello
Rajesh, நான் தானே சொக்கு பேசுறேன். நான் சொல்லல லவ் வேவ்ஸ், அது உனக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுடா. ஏய், பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா.
என்னடா?
பல்லு வட கட்டி பரவாயில்லடா, உடனடியா கிளம்பி வா. அவன் என் எதிரில தான் இருக்கான்.
எங்கடா?
ஹால்ஸ் ரோட்ல அமுதா சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல.
வர வர வர.
அதோ அது அது அதுதான்.
இவளா இவளா? ஏ அடிச்சனா இவளா அவ?
டென்ஷன் ஆகாத, இவ இல்ல அவ. ஆனா இவ மூலமா தான் அவ. அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாஸை கரெக்ட் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு கூர்க்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமயக்காரியை கரெக்ட் பண்ண முடியும்.
ஓங்கி அடிச்சனா?
அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்த அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னா அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான இவளை கரெக்ட் பண்ணணும். இவளை நான் கரெக்ட் பண்றேன், அவளை நீ கரெக்ட் பண்ணிக்க வா.
சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார்.
அந்த டியூப்லைட் விலைக்கு வருமா?
அதெல்லாம் கிடைக்காதியா.
சரி சரி சரி.
காலங்காத்தால வந்துட்டியா போயா.
2 கிலோ வாங்கிக்கங்கம்மா.
ஐயோ வேண்டாங்க, 1 கிலோ போடுங்க போதும்.
ரொம்ப நல்லா இருக்குமா, ஃப்ரிட்ஜில் வைங்கம்மா.
வேண்டாங்கண்ணா.
ஏய், ஃப்ரிட்ஜில் வைங்க அடுப்புல வைங்கன்னா நீ சொல்லக்கூடாது. அதெல்லாம் பொம்பளைங்க வாங்குறவங்களுக்கு தெரியாதா? ஓவரா பேசாம ஒழுங்கா வியாபாரத்தை பாரு. Hi, say hi to friend.
hello போடுங்க.
ஓகே, போடுங்க போடுங்க, லிஸ்ட்டை கொடுங்க.
ஹலோ என்ன இது? இங்க பாருங்க, லிஸ்ட் எல்லாம் போடுங்கறாங்க பாருங்க இவங்க.
சார் என்ன சார் இது லிஸ்டெல்லாம் போடுங்கிறீங்க?
யார்கிட்ட பேசுற, என்ன பேசுற? ஓவரா பேசாத. இந்த பாரு, பச்சை மிளகா ஏன் இவ்வளவு பெருசா இருக்கு?
சார் அது வெள்ளரிக்காய் சார்.
வெள்ளரிக்கா அது எனக்கு தெரியாதா? பப்பாளி ஏன் இவ்வளவு சிறுசா இருக்கு?
சார் அது தக்காளி சார்.
அத ஒடியா, இது 1 கிலோ எவ்வளவுயா?
அது 1 கிலோ கல்லு சார்.
என்ன பேசுற நீ?
வியாபார நேரத்தில் வந்து கழுத்து இருக்கிறான். இதெல்லாம் கேட்க நீங்க யார் சார்?
ஷட் அப், அது நீ முதல்லயே கேட்டிருந்திருக்கணும். We are officers from state government. உழவர் சந்தையில இருந்து வந்திருக்கிறோம். இவர் இன்ஸ்பெக்டர், நான் சப் இன்ஸ்பெக்டர். புரியுதா? உழவர் சந்தை.
வணக்கம் சார்.
எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பாத்தியா? ரீச் ஆயிருக்கு பாரு.
இந்தாங்க, நீங்க காசு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க போதும்.
வணக்கம் சார்.
சொல் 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 சொல்.
மேடம் 140 ரூபா மேடம்.
140 ரூபா நீ கொடுத்துருப்பா.
இந்த பாருங்க, இந்த காசு கொடுக்குற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க.
என்ன?
ஓகே?
ஓகே, நான் கொடுக்கல, நீயே கொடுத்துரு. நீ கொடுத்துருமா?
இந்தப்பா.
நீ வாங்கிடுவே நீ? ஏ, நீ அவட்ட வாங்கிடுவே நீ?
சார் நான் ஏழை சார்.
ஏழை ஏழை சென்டிமெண்ட் அடிச்சிட்டல நீ.
ஆமாம் சார்.
ஏழைன்னு சொல்லி சென்டிமெண்ட் அடிச்சிட்ட நீ. பரவாயில்ல, அதனால விடுறேன் நான். இந்த டேக் the back.
Hello, N back என்னங்க இது?
அவட்ட வாங்கிக்கோ, சாட்டை வாங்கிக்கோ, இன்ஸ்பெக்டர் வாங்கிக்கோ.
என் பேக் எடுத்துட்டு எங்க போறீங்க?
பின்னாடி எஸ்ஐ நான் வர்றேன். போறீ, பட்டனை ஒழுங்கா போடு.
சரிங்க சார்.
என் பேக் கொடுங்க.
பின்னாடி வேன் வருது.
Hello listen, காது கேட்கலையா?
சரி.
ஹலோ, ஏய் என் பேக்க தர போறீங்களா இல்லையா?
ஏய் நில்லுப்பா நில்லுப்பா, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். இத பாத்தீங்களா? ஒரு கத்திரிக்காய் ஒரு தக்காளி கொசுறு வாங்கிட்டு வந்தேன், இதையும் வச்சுக்கோங்க.
யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்
சொல்றேன், என் பேர் சொக்கலிங்க, இவன் பேர் ராஜேஷ், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. இவனுக்கு உங்க ஃப்ரெண்டிய பத்தி ஒரு டீடைல் வேணுங்க.
எந்த ஃப்ரெண்ட்?
இவன் சொல்றான்.
என்ன டீடைல்ஸ் வேணும் உங்களுக்கு?
அதான்டா சொல்லேன்டா, அந்த பொண்ணு ரீனா பெங்களூர்ல பாத்தியே, அப்புறம் மெட்ராஸ்ல பாத்தியே, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் சொல்லு.
சரி நானே சொல்றேன். அதாங்க அவங்க சொல்ற மாதிரி ரீனாங்கிற பொண்ணு நல்லா தெரியும், பெங்களூர்ல பழகிருக்கோம், ஃபோர்ட்ல ஒர்க் பண்றா. ரொம்ப நாளா டச் இல்லைங்க, அதான் டச் விட்டு போயிடுச்சுங்க. நேத்திக்கு உங்க ரெண்டு பேரையும் மவுண்ட் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க.
அதான் அதான் ஆக்சிடென்ட்.
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நீங்க எஸ்கேப் ஆகி போயிட்டீங்க.
ஆமாங்க, எஸ்கேப்புங்க.
ஸோ ஆமாங்க,
நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, ஆனா அவ மெட்ராஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆனது தெரியுது.
அது சும்மா உங்களை ட்விஸ்ட் பண்ணி பேசி
டிரான்ஸ்ஃபர் அதான் உங்களை அதை
நல்லா வழியறீங்க ரெண்டு பேரும். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்க உங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஒரு எமர்ஜென்சி நீங்க டெலிஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உடனே பெங்களூர்லாம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கூட்டு.
Phone number 422322.
அது அடையாறு 322ங்கிறது செனட் ஆஃப் லைனு.
ஹலோ, ஒரு நிமிஷம். ரீனா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே?
என்ன பாருங்களேன், இனிமே தான் நாங்க தெரிஞ்சுக்க போற பொண்ணு.
தெரிஞ்சுக்க போற பொண்ணா?
ஆமாங்க.
நீங்க முதல்ல அந்த ஃபோன் நம்பர் மறந்துடுங்க.
மறந்துடலாமே. 0 00 000. நீங்க யாரு?
மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேன்.
Thanks.
இத பாருமா தாயே, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டு மேல பைத்தியமா இருக்கிறான். இத பத்தியா இப்படிதான் ஆயிட்டான். அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான், எங்களுக்கும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான். அவனும் தூங்க மாட்டேங்கிறான், எங்க தூக்கத்தையும் வந்து கெடுக்கிறான். எங்க லைஃபையே டார்ச்சர் ஆக்கிட்டான்.
இங்க பாருங்க, நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாலும் சரி, ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் சரி, அவ எப்போ உங்ககிட்ட பேச மாட்டான்.
ஏன் அதால பேச முடியாதா?
இல்ல, அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவங்க அம்மா அப்பா நிச்சயம் பண்ணிட்டாங்க அவ யாரோட வாழணும்னு. அதனாலதான் சொல்றேன், சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
டேய் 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 ராஜேஷ், டேய் நீ பாட்டுக்கு போறியாடா? உனக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், போடா. இத பாருங்க. சரி ஓகே, இந்தாங்க, கடையில இருந்து எடுத்தேன், உங்க பணம் தான் வச்சுக்கோங்க. சரி, உங்க லவர் நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா?
லவ்வரா? போலீஸ்!
அவரையா முடிவு பண்ணிருக்கீங்க?
யோ சீக்கிரம் போடியா.
டேய் ஏன்டா அவன் மேல எரிஞ்சு விழுற? அவன் உனக்கு என்னடா பண்ணா? ஏன் அவன் மேல டென்ஷன் ஆகுற?
இல்லடா, இவ்வளவு அழகான ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில வருவான்னு நினைக்கவே இல்லை. வந்துட்டு இவ்வளவு சீக்கிரம் போயிடுவான்னு கூட நினைக்கல.
போயிட்டா?
பின்ன
நீயே முடிவு பண்ணிட்டியா? இன்னும் டேக் ஆஃபே ஆகல, அதுக்குள்ள லேண்டிங் பத்தி பேசுற. இன்னும் அந்த பொண்ணு நீ அப்ரோச்சே பண்ணலையாடா?
ஏய், அவ தான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொன்னால, அவ வேற யாருக்கும் நிச்சயமான பொண்ணு. அதுக்கப்புறம் நான் எப்படி அப்ரோச் பண்ண முடியும்? ஏற்கனவே எனக்கும் பொண்ணுங்களுக்கு சரி வராது, அதுல இது வேற.
டேய், நீ எல்லாம் டைட்டானிக்னு ஒரு படம் பார்த்ததே வேஸ்ட்ரா. அதுல சைக்கிள் கேப்ல வேற ஒருத்தருக்கு நிச்சயமான பொண்ணை இன்னொருத்த கப்பலுக்குள்ள பூந்து கபாலன் கவுத்தல.
<laughs> கவுத்தது கரெக்ட் தான், ஆனா கடைசியில கவுந்தது யாரு?
என்ன?
அந்த பையன். ஆனா டைட்டானிக்ல கூட பொண்ணுங்க தான் சேஃப்.
எவ்வளவு சார் போடணும்?
ஒரு 2000 லிட்டர் போட.
என்ன சார் முடியாது.
முடியாதுல்ல? ஒரு 2 லிட்டர் போடு போ.
Okay sir.
டேய் உண்மையை சொல்றா, அந்த பொண்ணை நீ லவ் பண்றீல, அன்னைக்கு லாரி கடியில என்னை கவுத்து விட்டுட்டு கம்பி எல்லாம் எகிரி குதிச்சு போனியே, ஏன் போன? இத பாருடா, 21st செஞ்சுரியில புதுசா ஒரு ரூல் போட்டிருக்காங்க. எவன் ஒருத்தன் ஒரு பொண்ணை உண்மையா லவ் பண்றானோ அவனுக்கு தாண்டா அந்த பொண்ணு. அதை விட்டுப்புட்டு தாய் மாமன், இந்த கூரை கட்டினவன், ஓலை சந்தில எட்டி பார்த்தவன், அப்புறம் இந்த கையில அருவாளை எடுத்துக்கிட்டு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டு அலையிறவன், இவனுங்கெல்லாம் லிஸ்ட்லயே கிடையாதுடா. லவ் வேவ்ஸ்டா மச்சான். அது உனக்கும் அந்த பொண்ணுக்கு இடையில ஓடிக்கிட்டு இருக்குடா. டேய், அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்னடா?
422322.
உன் டேட் ஆஃப் பர்த் பாத்தியா? யோசிக்கிற பாத்தியா? அது உனக்கு ஞாபகத்துல இருக்கு, இது உனக்கு மறந்துருச்சு. சோ இதுதான்டா லவ். அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு, நிச்சயம் உனக்கு ஒர்க் அவுட் ஆகும்டா.